அனைவருக்கும் வணக்கம். நல்ல ஆயன் தன் ஆடுகளின் வாசனையை நன்கு அறிவான் என்ற திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் கூற்றுப்படி இன்றைய நாள் நற்செய்தியிலே, நான் பசியாயிருந்தேன், எனக்கு உணவு கொடுத்தீர்களா? நான் ஆடையின்றி இருந்தேன், எனக்கு உடுத்தினீர்களா? நான் தாகமாயிருந்தேன், எனக்கு தண்ணீர் கொடுத்தீர்களா? நான் அந்நியனாயிருந்தேன், என்னை தேடி வந்தீர்களா? நான் சிறையில் இருந்தேன், என்னை கண்டீர்களா என்ற இறை வசனங்களுக்கு ஏற்றாற்போல் அந்த இறை வசனத்தை உள்வாங்கியவராய், அந்த இறை வசனத்தின் வழி நடந்து கொண்டிருப்பவராய் வாழ்பவர், நம்மில் ஒருவராய் இருப்பவர் திருத்தந்தை பிரான்சிஸ் என்றால் அது மிகையாகாது. எளிமையிலும் அவருடைய சாதாரண போக்கிலும் மக்களிடம் அவர் காட்டும் அக்கறையும் மக்களிடம் அவர் பேசும் அணுகுமுறையும் இந்த அகில உலகமே திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் அன்புக்குரியவர்களாய் வாழ்கின்றார்கள் என்பது முற்றிலும் உண்மையானது. பல நேரங்களில் அடிக்கடி அவருக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் சிறையில் இருப்பவர்களை காணவும், ரோட்டோரங்களிலும் அகதிகளாக வாழ்பவர்களை தேடிச் சென்று அவர்களோடு பேசி, அவர்களோடு அன்புறவாகி, அவர்களுக்காக திருப்பலி நிறைவேற்றி, அவர்களுக்காக ஜெபம் செய்து அவர்களுக்கு நல்ல ஆசீர் கொடுப்பதிலும், பல இடங்களுக்கு சென்று ஆடையின்றி இருப்பவர்களுக்கு ஆடை கொடுப்பவராக வாழ்பவராய், இந்த இன்றைய நாள் நற்செய்திக்கு முற்றிலும் தகுதி உள்ளவராய், தன்னை மையப்படுத்தி தன்னை மற்றவர்களுக்கு முன் உதாரணமாய் இருந்து வாழ்ந்து கொண்டிருப்பவர் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுடைய மடல்களும் செய்திகளும் நாளுக்கு நாள் ஊடகங்களிலும் செய்தித்தாள்களிலும் பல புத்தகங்களிலும் வருவதை நாம் பார்க்கின்றோம், பார்த்திருக்கின்றோம், வாசித்துக் கொண்டிருக்கின்றோம். அப்படியாக நமக்கு முன் உதாரணமாய் நல்ல ஆயனாய் இருப்பவர் ஆடுகளான நம்மை தேடி, நம்முடைய வாசனையை தேடி, நம்மில் இருக்கும் சிறு குறைகளை தேடி, நம்மில் இருக்கும் சிறு பிரச்சனைகளை தேடி, நம்மில் இருக்கும் சில முறைப்பாடுகளை தேடி அதற்கு ஒரு உகந்த உதாரணத்தை கொடுத்து, அதற்கு ஒரு ஆறுதலை கொடுத்து, செய்தித்தாள்களின் வழியாக, ஊடக செய்திகளின் வழியாக, பல இணையத்தின் வழியாக அவர் நல்ல ஆறுதலை தந்து, இந்த தவக்காலங்களிலும் நாம் இப்படியெல்லாம் வாழ வேண்டும், இப்படியெல்லாம் நாம் கடந்து செல்ல வேண்டும் என்பதை துறவிகளுக்கு மட்டுமல்லாமல் மக்களுக்கும் இறை செய்தியை கொடுப்பவராக இருப்பவர் நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள். அவர் காட்டும் நல்வழி நாம் செல்ல இன்றைய நாள் நற்செய்தி நம்மை அழைக்கின்றது.
கடவுள் எல்லா சூழ்நிலையிலும் நேராக வந்து நிற்பதில்லை. ஆனால் இப்படிப்பட்ட நல்ல மனிதர்கள் வழியாக, திருத்தந்தை மூலமாக நமக்கு இன்றைய நாளில் நம்மை சிந்திக்க அழைக்கின்றார். திருத்தந்தையின் வழி, அவர் காட்டும் வழியில் நாம் செல்வோம். அதன் வழியாக இறை சமூகமான அந்த இயேசுவினுடைய பாதத்தை அண்ட முற்படுவோம்.